ஆனால் 9 ஆண்டு காலமாக வெற்றி அமைப்புன்னு வச்சு சிவராம் அவர்களுக்கு தலைவர் ஏற்று இவ்வளவு சிறப்பாக இந்த சின்னக்காளிபாளையத்தில் இந்த மூங்கில் பூங்கா ஏற்பாடு பண்ணதுக்கு நாங்கள் எல்லாம் என்றென்றும் உதவிகரமாக நிற்போம். விவசாயம்தான் மிக சிறப்பானது. அதனால வள்ளுவர் சொன்னார், சுழலும் ஏர்வின்னது உலகம் உளுந்தும் உழவே தலையினார். அதை விட இவனு என்ன தலைமை வேணும்? ஒரு குழந்தையை வளர்த்ததும் சரி, 10 குழந்தை வளர்த்ததே ஒரு மரம் விட்டு நட்டாலே அது நாட்டுக்கு நல்லது, அது வீட்டுக்கு நல்லது. அது இந்த சிறப்பான மூங்கில் பூங்காவுக்கு தலைமை பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற திருப்பூர் மாவட்டத்தினுடைய தலைவர் அவர்களே, இந்த மூங்கில் பூங்கா உருவாக்கும் போது திருப்பூரில் இருந்த ஆணையர் இன்று கோயம்புத்தூரில் கலெக்டராக இருக்கிறார்கள். அவர்கள் சிறப்பாக இந்த வேலையை செய்து கொடுத்தார்கள். அதே போல மற்ற துறையினரும் நல்லா உதவிகரமாக ஊர் மக்களோடு நல்லாக செய்து கொடுத்தார்கள். இந்த பூங்காவிற்கு ஒரு பல முறை கிளாசிக் குழுமம் வெற்றி அமைப்புன்னு சொல்லி வைத்து அதை செய்ய வேண்டும் என்று பல முறை சொல்லி ரொம்ப நாளைக்கு முன்னாடி தான் இந்த ஏற்பாடுகள் உறுதியாக நடந்தது. அது எனக்கு நன்றாக தெரியும். அவர்கள் இந்த மரம் வளர்ப்பதிலேயே குறியாக இருக்கக்கூடிய குடும்பம். அவர்கள் அந்த காலத்திலிருந்தே சம்பாதிக்கிறதுல 10 பைசா பொது வேலைக்கு ஒதுக்கணும் ஒதுக்கணும்னு சொல்லி அதை முழுசாக அதை பரப்பி இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க எல்லா பக்கம் இங்கிருந்து எல்லப்பாளையம் போனால் அங்கே மரம் நட்டிருக்காங்க. நம்ம மாவட்டத்தினுடைய எல்லை இதுக்கு 3 கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. 3 கோடி ரூபாய்ங்கிறது சின்ன வேலை கிடையாது. அவனுடைய தொழிலை நிறுத்திட்டு அவருடைய தொழிலை பார்க்காம காலையில் பார்த்தா 6 மணிக்கு இங்கே இருப்பார்.
சாயங்காலம் பார்த்து 9 மணிக்கு வேணும்டான்னு இருப்பார். இப்போ தான் இதெல்லாம் மாட்டிட்டாங்க. என்னாரு அவர் வெளிநாடு போகையிலையுமே இது என்னன்னு கவனிச்சுட்டு தான் போவார். எங்களுடைய மாமா ராசப்பகவுண்டவர்கள் இந்த மண்ணின் மைந்தன். இவர்கள் இந்த இருவரும் இந்த மண்ணின் மைந்தர்கள். 94லேயே திருப்பூர் டவுனுக்குள்ளே மரம் வச்சுட்டாங்க ஓர ஓரமாக. அது கால சூழ்நிலையில் லைன் போதும் அது போதும் அது வெட்டி இங்கே வந்து அங்கே வந்து இன்னும் இருக்குது நிறையா பாருங்க. முதல்லயே ஆரம்பம். ஆனால் 9 ஆண்டு காலமாக வெற்றி அமைப்புன்னு வச்சு சிவராம் அவர்களுக்கு தலைவர் ஏற்று இவ்வளவு சிறப்பாக இந்த சின்னக்காளிபாளையத்தில் இந்த மூங்கில் பூங்கா ஏற்பாடு பண்ணதுக்கு நாங்கள் எல்லாம் என்றென்றும் உதவிகரமாக நிற்போம். மரம் வைப்பதென்றால் அவர்களோடு உறுதுணையாக எந்த காலத்திலும் எந்நேரம் கூப்பிட்டாலும் எங்கே கூப்பிட்டாலும் வருவோம். ஒரு சின்ன பாயிண்ட் என்னை பற்றி சொன்னாங்க. அது இறைவன் கொடுத்த தண்ணீர், என்னுடைய தண்ணீர் அல்ல. என்னுடைய தண்ணீர் விவசாயத்துக்காக போட்டிருந்தேன். அது தண்ணி மீதம் இருந்தது, தண்ணி இல்லையேன்னு 2 போர் போட்டோம். போரை பார்த்து போட்டு போரில் தண்ணி இல்லை. நான் பைப் போட்டு கொண்டு போய் விவசாயத்துக்காக செஞ்சுருக்கேன். நான் இன்றைக்கும் 20-25 ஏக்கரா விவசாயம் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறேன். சின்ன வெங்காயம் 10 ஏக்கரா, புகழை, மக்காச்சோளம், இந்த மாதிரி விவசாயத்திலேயே எனக்கு ரொம்ப பிரியம். என்னவென்று கேட்டால் விவசாயம்தான் மிக சிறப்பானது. அதனால வள்ளுவர் சொன்னார், சுழலும் ஏர்வின்னது உலகம் உளுந்தும் உழவே தலையினார். அதை விட இவனுக்கு என்ன தலைமை வேணும்? என்ன தலைமையை நாம் வச்சிருக்க முடியும்? இதை விட ஒன்று பெருசே இல்லை. பணம் அதிகமாக விவசாய தொழில் பண்ணி சம்பாரிச்சவங்களும் விவசாயத்துக்கு தான் வர்றாங்க. நம்ம கிளாஸை குழுமே நிறைய விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பக்கமெல்லாம் நம்மை கூட்டு போய் காமிச்சாங்க. மாமரம், தென்னை மரம், ஆடு மாடு, இப்படி அவையும் தொழில் பண்ண நிறையா விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க ஒன்று விடாமல். அதனால் அந்த தண்ணி நான் இங்கே கொடுத்ததுங்கிறது எனக்கு ஒரு பெரிய பெருமையில்லை. இறைவன் கொடுத்த தண்ணீர், என்னுடைய தண்ணீர் அல்லது. எங்களுடைய நோக்கமெல்லாம் அனைவரும் நன்றாக சிறப்பாக வாழ வேண்டும். மரம் இல்லாவிட்டால் இல்லை. ஒரு உதாரணமாக ஒரு குழந்தையை வளர்த்ததும் சரி, 10 குழந்தையை வளர்த்ததே ஒரு மரம் விட்டு நடந்தாலே அது நாட்டுக்கு நல்லது, அது வீட்டுக்கு நல்லது, அது கிளாசிக் சிவராம் அவர்களுக்கு தான் இது பொருந்தும். இன்னும் பல முறை பல இடங்களில் ஒவ்வொரு தடையும் என்னை கூப்பிடுவாங்க, தோட்டத்துக்கு வாங்குவாமா, அதை பாருங்க இதை சொல்லுங்கன்ட்டு. அதனால் இந்த விவசாயத்துக்கே நல்ல உறுதுணையாக இருந்து இந்த 50 வகையான மூங்கில் நட்டி இதை இந்த ஊருக்கு அர்ப்பணித்து கொடுத்து இவங்களெல்லாம் வந்து சேர்ந்தது ஒரு பெரிய பெருமை. இந்த மரம் வளர்ப்பு என்பது மிக சிறப்பானது. அனைவரும் மரம் வளர்க்கணும். ஆளுக்கு 2 சரியாவது மரம் வச்சு வளர்க்கணும். அப்போவே 18 வருஷமானா ஐயப்பன் கோயிலுக்கு தென்னை மரம் கொண்டு போய் வச்சுருவாங்க. 18 வருஷமாச்சு தென்னை மரம் வளரணும். மரம் வளர்ந்தாலே நம்ம குடும்பம் வளரும், நம்ம குடும்பம் நல்லா இருக்குது, ஊரும் நல்லா இருக்குது, ஊர் நல்லா இருந்தால் அனைவரும் நல்லா இருப்பாங்க என்று சொல்லி எனக்கு பேச வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாரம் வாரம் எங்கேயாவது கூட்டிட்டு போகலான்னு நிஜமா தேடுவோம். நியூஸ்ல பார்த்துக்கிட்டே இருந்தோம். இன்னைக்கு காலையில எதேச்சியா கேட்டேன், இப்படி ஒன்று ஓப்பன் பண்றாங்க, இன்னைக்கு போய் பார்க்கலாமான்னு. ஏன்னா ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடியே பேப்பர்ல வந்துருச்சு, பட்டாம்பூச்சி பூங்காலாம் இருக்குங்கிற மாதிரி போட்டிருந்தாங்க.
சார், இதை பார்த்த உடனே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. சரி, இது எப்போ ஓப்பன் ஆகும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த அளவுக்கு கிராண்டாக ஓப்பன் ஆகும்னு தெரியல. வெற்றி அமைப்பும் கூட ஜாயின் பண்ணி நல்லா செஞ்சிருக்கிறாங்க. வனத்துக்குள் திருப்பூர் இதில் இணைஞ்சிருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
குழந்தைங்களுக்கு மெயினாக வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. வந்தோடனே அங்கே அங்கே எல்லாம் போயிட்டு நல்லா என்ஜாய் பண்றாங்க.
நான் வந்து இவ்வளோ தூரம் இது ஹாப்பியாக இருக்கும்னு தெரியல. என் பொண்ணு கூட கூட்டிகிட்டு வந்திருக்கேன். நல்லா விரும்பி விளையாடுறாங்க, சந்தோஷமாக இருக்கிறாங்க. இது வரைக்கும் நான் திருப்பூர் கம்பெனி டென்ஷன் அப்படியே இருந்துக்கிட்டேன். இன்னைக்கு நான் திருப்பூரில் இருக்கிற மாதிரியே தெரியல, ஏதோ ஒரு வெளியூரில் இருக்கிற மாதிரி இருக்கு எனக்கு.
ஆமாம் சார்,
பார்த்தாலே தெரியுது நிறைய எஃபர்ட் போட்டிருக்காங்க. ரொம்ப கிளீனா இருக்கு உள்ள எல்லாம்.
உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருக்கு.
தினம் இங்கே வருவேன், நான் கண்டிப்பாக இதை என்ஜாய் பண்ணுவேன்.
கண்டிப்பாக சார்.
இது நிலச்சி இருக்கிறதுக்கு நானும் என்னால் முடிஞ்சதை செய்வேன்.
நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். நடுவது வெற்றி செடியல்ல, இதுவே எங்கள் எதிர்காலம். காண்பது பகல் கனவு.